ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 23. தம் த்வாம் அகம் ஞான கணம் ஸ்வபாவ பிரத்வஸ்த மாயா குண பேதமோகை சனந்தனாத்யைர் முனிபிர் விபாவியம் கதம் விமூடக பரிபாவயாமி. One by one meaning. தம் அந்த புருஷர், துவாம் தங்களை, அகம் நான், ஞானகணம் ஞானஸ்வரூபமாக உள்ள தங்களை, ஸ்வபாக ஆன்மீக இயற்கையால், பிரத்வஸ்த களங்கத்திலிருந்து விடுபட்ட, மாயா குண ஜட இயற்கையின் முக்குணங்களால் விளைவிக்கப்பட்ட, பேதமோகை நான்கு குமாரர்களைப் போன்ற இத்தகைய புருஷர்களால், சனக சனாதன சனந்தன சனத்குமாரர், முனிபி இத்தகைய சிறந்த முனிவர்களால், விபாவியம் வழிபடத்தக்க, கதம் எப்படி, விமூட பௌதீக இயற்கையால் அறிவிளக்கப்பட்டு, பரிபாவயாமி என்னால் தங்களை நினைக்க முடியும். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, ஜட இயற்கையின் முக்குணங்களின் வசியத்திலிருந்து விடுபட்டுள்ள நான்கு குமாரர்களைப் போன்ற, அதாவது சனக சனாதன சனந்தன மற்றும் சனத்குமார் போன்ற முனிவர்களால் ஞான சுரூபியான தங்களை நினைவு கொள்ள முடிகிறது. ஆனால் என்னை போன்ற ஒரு அறிவிலியால் தங்களை எவ்வாறு நினைக்க முடியும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்வபாவ என்னும் சொல் ஒருவரது ஆன்மீக இயற்கையை அல்லது ஸ்வபாவத்தை குறிப்பிடுகிறது. ஆன்மீகமான இந்த நிலையில் இருக்கும்போது ஜீவராசி ஜட இயற்கை குணங்களால் பாதிக்கப்படாதவனாக இருக்கிறான். சா குணான் சமத்யீதைத்தான் பிரம்மபூயாய கல்பதே என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் 14ஆம் அத்தியாயம் 26வது பதத்தில் பகவான் கூறுகிறார். ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட உடனேயே அவன் பிரம்மன் படித்தரத்தில் நிலை பெறுகிறான். நான்கு குமாரர்களும் நாரதரும் இவ்வாறு நிலை பெற்றவர்களுள் தெளிவான உதாரணங்களாக விளங்குகிறார்கள். இத்தகைய அதிகாரிகளால் இயற்கையாகவே பரமபுருஷரை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஜட இயற்கையின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடாத ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவால் பகவானை உணர்ந்தறிய முடியாது. எனவே மூன்று ஜட இயற்கை குணங்களின் கட்டுப்பாட்டை கடந்து ஒருவர் மேலே செல்ல வேண்டும். திரைகுண்யா விஷயா வேதா நிஸ்திரைகுண்யா பவார்ஜுன என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 2ஆம் அத்தியாயம் 45வது பதத்தில் அர்ஜுனனுக்கு கூறுகிறார். பௌதீக குணங்களின் கட்டுப்பாட்டில் இருப்பவர்களால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவே முடியாது.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.